வணக்கம் மக்களே. சரி, இன்றைக்கு குண்டு தோசை வீட்டில், சரியா? சரி, அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், என்னோட பார்த்தீங்கன்னு சொன்னால் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி Swiss லேருந்து வந்திருக்கிறாள், சரியோ? அப்போ அவளுக்கு வந்துட்டு குண்டு தோசை எப்படி சுடுவது அப்படின்னு சொல்லி எங்களோட அம்மா வந்து சொல்லி கொடுக்க போறா, சொல்லி கொடுக்குறா. அதனால வந்துட்டு ஆரம்ப வீடியோலாம் இல்லை, சாப்பிட மட்டும் வந்தேன். சரி, ஒரு ஷோர்ட்டாக வந்துட்டு குண்டு தோசை வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எடுத்த வீடியோ தான். இப்போ உங்களோட மைண்ட் வாய்ஸ்ல ஓடும், சரியா? இப்போ பாரு, சாப்பிட்றது வீடியோ எடுக்கிறதா அப்படி இல்லை, எனக்கு குண்டு தோசை செய்ய வரும், சரியோ? இது வந்து என் ஃப்ரெண்டுக்காக வந்து அம்மா செஞ்சு காட்டுறா, அவ்வளவுதான், சரியா? ஓகே, இட்லி வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய காணொளி பார்த்துருக்குறீங்க. குண்டு தோசை எப்படி சுடுறேன்றது வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு அம்மாட்ட கேட்டு செஞ்சு காட்டுறேன், சரியா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சம்பலும் குண்டு தோசையும். சம்பளம்னு சொன்னா விளங்காது கணக்கு பேருக்கு. சம்பளம்னு சொல்றது தமிழ்நாட்டுல சட்னி அப்படின்னு சொல்லுவினோம், சரியோ? எங்கட இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா சம்பல் அப்படின்னு சொல்லுவோம். காலை நேர சாப்பாடு நல்லபடியா முடிஞ்சது.